ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி நம்ம ஹாய் நானா அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தாங்க பார்க்க போறோம். ஊருக்குள்ள எவ்வளவோ விஷயத்த மறந்து நம்ம பார்த்திருப்போம். ஆனா தன்னோட கல்யாணத்தையே மறந்த ஒரு பொண்ணை எங்கன்னா பார்த்திருக்கோமா? அந்த பொண்ணு யாரு, அவங்க எப்படி அவங்க கல்யாணத்தையே மறந்தாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க விராஜ்னு ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவரு தன்னுடைய பொண்ணுக்கு எப்பவுமே கதை சொல்லி தாங்க தூங்க வைப்பாரு. ஆனா தன்னோட பொண்டாட்டியோட கதையை மட்டும் எப்பவுமே சொல்ல மாட்டாரு. அந்த சின்ன குழந்தையும் அம்மா கதை சொல்லு அம்மா கதை சொல்லுன்னு அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பின்னணியில ஒரு பயங்கரமான ட்விஸ்டும் ஒரு மர்மமும் இருக்குங்க. அது என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த படத்தை பார்க்க போறோம். உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு உள்ள கூட்டு போயிடுறேன். என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட வாங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு சின்ன பொண்ணு பாட்டு பாடுற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே கட்டாச்சுன்னா இங்க நம்ம ஹீரோவான விராஜை காட்டுறாங்க. விராஜ் ஒரு போட்டோகிராஃபருங்க. இது நம்ம விராஜுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. நம்ம விராஜ் என்னதான் ஆனாலும் 3:30 மணி ஆனா கரெக்டா தன்னுடைய பொண்ணு ஸ்கூல் முன்னாடி போய் நின்னுவாருங்க. ஆமாங்க, நம்ம விராஜுக்கு கல்யாணம் ஆகி ஒரு அன்பு மகள் இருக்காங்க. அந்த குட்டி பாப்பா பேரு மஹி. பொண்ணு ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்காந்து நம்ம விராஜ் அவங்க பொண்ணு அவங்க தாத்தான்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்ப விராஜ் அவங்க பொண்ணுடைய முகத்துல அப்படி ஒரு சோகங்க. என்ன மகிமா, எதுக்கு சோகமா இருக்கன்ற மாதிரி கேட்க, எல்லாத்துக்கும் அந்த விஷ்ணு தான் காரணம். விஷ்ணுவா? இந்த சின்ன வயசுலயே நம்ம பொண்ணுக்கு லவ் வந்துருச்சோன்ற மாதிரி இவர் பயப்பட, அந்த விஷ்ணு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான், அதுக்கு தான் காரணம் அப்படின்னு அவங்க பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம விராஜுக்கு நிம்மதி பெருமூச்சே வருது. இப்ப மகி தூங்குற நேரம் வந்துருச்சுங்க. வழக்கமா நம்ம விராஜ் கதை சொன்னாதான் அவங்க தூங்குவாங்க. இப்ப ஒரு ராஜா கதையும் அவங்க சொல்றாரு. விராஜ் எப்பெல்லாம் கதை சொல்றாங்களோ மகி அப்பெல்லாம் அந்த கதையில வர ராஜாவும் மந்திரியும் தன்னோட வீட்டு ஆளுங்க, அதாவது நம்ம விராஜையும் அவங்க தாத்தாவையும் இவங்களுக்கு பிடிச்ச நபர்களையுமே இமேஜின் பண்ணிப்பாங்க. அப்படி இமேஜின் பண்ணி அந்த கதையும் கேக்குறாங்க. ஆனா நம்ம மகிக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை இருக்குங்க, தன்னோட அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும், தன்னோட அம்மா கதையை சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை கேட்கும் போதெல்லாம் ஒவ்வொரு காரணம் சொல்லி நம்ம விராஜும் கிளம்பிடுவாரு. மகிக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குங்க. அது என்ன பிரச்சனைன்னு பின்னாடி சொல்றேன். அதுக்காக டேப்லெட்டும் எடுத்துப்பாங்க. அம்மா கதை சொல்லணும்னா டேப்லெட் போட்டுக்க மாட்டேன்ற மாதிரிலாம் மிரட்ட, நீ ஸ்கூல்ல மட்டும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துரு, அம்மா கதையை சொல்றேன்ற மாதிரி அந்த ராத்திரிக்கு நம்ம விராஜ் சமாளிச்சுட்டும் போய் படுக்கிறாரு. இப்ப வெளியே மகியோட தாத்தாவும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து, எத்தனை நாளைக்கு நீ இதை மறைச்சிக்கிட்டே இருக்க போற, என்னைக்குனா ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும், அவகிட்ட சொல்லிட அப்படின்ற மாதிரியே சொல்ல விராஜ் எதுவுமே பேச முடியாம அமைதியா இருக்காரு. காலங்கள் ஓடுது. அவங்க பொண்ணு மும்மரமா படிச்சு எப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு சொல்லி போராடுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க பொண்ணுக்கு பிறந்த நாள் வேற வருதுங்க. உங்க இனிப்பான பொருட்களை சாப்பிடக்கூடாது, கேக் வெட்டினா அதையும் சாப்பிடக்கூடாது, இப்படி நிறைய விஷயம் அந்த பொண்ணுடைய அப்பாவான நம்ம ஹீரோ விராஜ் கடைபிடிப்பாரு. அப்படி ஒரு நாள் நம்ம விராஜ் ஆபீஸ் டென்ஷனோட தன்னோட வீட்டுக்கு வராரு. அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயத்த காட்டணும்னு சொல்லிட்டு ரேங்க் கார்டு காட்ட அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டாங்க, இப்பவாச்சும் அம்மா கதையை சொல்லுங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. உனக்கு அதை தவிர வேற எதுவுமே தெரியாதா, நான் இன்னொரு நாள் சொல்றேன், நானே வேலை டென்ஷன்ல இருக்கன்ற மாதிரி லைட்டா ஒரு பொண்ணை கத்திடுறாரா. அவங்க ஒரு மாதிரி கலங்கி நிக்கிறாங்க. இப்போ பொண்ணை கத்திட்டோமே அப்படின்ற ஒரு சோகத்தோடயே வேலையை முடிச்சிட்டு தூங்க, காலையில மகியோட தாத்தாவும் வந்து ஹீரோவை எழுப்ப மகிய காணும் அப்படின்ற மாதிரி சொல்ல விராஜ் துடிச்சு போறாரு. வீடு முழுக்க தேடுறாரு. எங்க தேடியுமே மகிய காணுங்க. மகி கூடவே அவங்க வீட்டுல வளர்க்குற நாயையும் காணுமா. இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம மகி இருக்காங்கல்ல, அவங்க ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த நாய் அறுத்துக்கிட்டு ஓட நம்ம மகியாலையும் ரொம்ப ஓட முடியலைங்க, மூச்சு வாங்கி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அப்ப அந்த நாய் அங்க இருக்கிற யஷ்னா அப்படின்ற ஒரு பொண்ணு கிட்ட போயிட்டு வாலாட்டிக்கிட்டு நிக்குதுங்க. யஷ்னா இவங்க தாங்க நம்ம ஹீரோயின். என்ன இது, ஏதோ நாய் வந்து பக்கத்துல நிக்குது, யாரோட நாய் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது அது அந்த குட்டி பொண்ணு மகியோட நாயின்னு புரிய வருது. என்னம்மா குழந்தை தனியா வந்திருக்க, இந்த தண்ணியை குடி அப்படின்ற மாதிரி தண்ணி கொடுக்க, நான் என்னோட தண்ணி தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேக்ல தண்ணிலாம் வச்சிருந்தா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த தண்ணியையும் அந்த குழந்தை குடிக்குது. எனக்கு ஒரு நோய் இருக்கு, நான் ஸ்வீட்லாம் அதிகமா சாப்பிடக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது, ஓடக்கூடாது, இப்படி நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதனால தான் கஷ்டமாயிடுச்சு. எனிவே ரொம்ப thanks, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தையும் கிளம்ப ரோடு கிராஸ் பண்ணும் போதும் அந்த குழந்தைய ஒரு லாரி இடிக்கிற மாதிரி வந்துடுதுங்க. இவங்க தகச்சு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ விராஜுக்கும் கால் பண்ணி உங்க பொண்ணு இங்க ஒரு ஹோட்டல்ல இருக்கா, வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம யஷ்னாவும் சொல்ல இவரு அந்த ஹோட்டலுக்கு வராரு. ரொம்ப கோவப்பட்டு எங்க போய் தொலைஞ்ச, எவ்வளவு துடிச்சு போயிட்ட தெரியுமா, ஏன் மகி இப்படி பண்றன்ற மாதிரியும் கேக்குறாரு. அப்ப நம்ம யஷ்னா அந்த இடத்துல எழுந்து, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லாரிக்கார உங்க குழந்தைய இடிக்க வந்துட்டான், எப்படியும் நான் குறுக்கால வந்தேன், நல்ல வேளை அவனே பிரேக் போட்டு நின்னுட்டான் அப்படின்னு சொல்ல தன்னோட குழந்தைய பார்த்து அவரு துடிச்சு போறாரு. ஏன் மகி இப்படி பண்ற மாதிரி திரும்பி கேட்க அந்த குழந்தை மகியோ பேச மாட்டாங்க. பக்கத்துல இருந்த யஷ்னாவும் அவ எப்படி உங்ககிட்ட பேசுவா, அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா அவளுக்கு நீங்க அம்மா கதையை சொல்லனா எப்படி பேசுவா, ஒழுங்கா அவளுக்கு அம்மா கதையை சொல்லுங்க, அவ எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு எனக்கு தான் தெரியும்ன்ற மாதிரி இது வரைக்கும் அவங்க குழந்தை கஷ்டப்பட்ட எல்லாத்தையும் இந்த யஷ்னா கிட்டயே சொல்லியிருக்காங்க. யஷ்னா இப்ப அந்த மகிக்காகையும் அங்க வந்து அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோக்கு வேற வழி தெரியலங்க, கதையை சொல்லிதான் ஆகணும். சரி சொல்றேன் கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ஊரு, அந்த ஊருக்குள்ள நானு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டோ எடுக்கலான்னு போகும்போதோ அங்கதான் உன்னோட அம்மாவை முதல் வாட்டி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா நிறுத்துப்பா, அம்மாவை நான் யாரை இமேஜின் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணும் கேக்குறாங்க. நம்ம ஹீரோவால அங்க என்ன பதில் சொல்றதுன்னே புரியலைங்க. உடனே பக்கத்துல இருக்கிற யஷ்னாவும் என்ன வேணா இமேஜின் பண்ணிக்கங்களேன் அப்படின்ற மாதிரி அவங்க குழந்தைகிட்ட சொல்ல, யஷ்னா பாக்கிறதுக்கு வேற கொஞ்சம் அழகா இருக்காங்களா, நம்ம ஹீரோவும் சரி அவங்களையே இமேஜின் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி கதையை ஆரம்பிக்கிறாரு. அப்படி குன்னூர் பக்கத்துல இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வடநாட்டு பெண்ணான நம்ம ஹீரோயினை நம்ம விராஜ் பார்த்திருக்காருங்க. அங்க போட்டோ எடுக்க தான் போயிருக்காரு. அப்படி பார்த்த உடனே அந்த அழகுல மயங்கி அவங்களையே ஒரு போட்டோ எடுக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து தன்னோட நண்பன் கூட சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணு எங்கெல்லாம் போறாங்களோ அப்படி அவங்கள பின்தொடர்ந்து இவரும் போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் ஒரு கடத்துல அவங்களும் கவனிச்சுக்கிட்டே இருக்க அவங்களுக்கு ஒரு நாள் பயங்கர கோவம் வந்து தன்னோட தம்பியோட நம்ம விராஜா பார்க்க வராங்க. அப்படி என்ன இருக்கு இந்த கேமரால அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவையும் புடுங்கி வச்சுக்கிறாங்க. இதுக்கு மேல எதனா ஃபாலோ பண்ணனா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்ற மாதிரியும் மிரட்டுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஜஸ்டினும் வந்து, என்ன மேடம் அவன் ஒரு ஃபேஷனேட் போட்டோகிராஃபர், அவன் எடுத்த போட்டோ எல்லாம் பாருங்க, இங்க இருக்கிற ஒரு பெரிய கேமராமேன் கிட்ட அவன் அசிஸ்டண்டா இருக்கான், அவர் சொன்ன ப்ராஜெக்ட்காக தான் உங்க பின்னாடி சுத்தி உங்களை போட்டோ எடுத்திருக்கான் அப்படின்னு அந்த போட்டோவெல்லாம் பார்க்க வைக்க அந்த போட்டோலயும் இவங்க பயங்கர அழகா இருக்காங்க. ஐயோ இவன் போட்டோகிராஃபர் தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேமராவையும் திருப்பி கொடுக்க வராங்க. நான் கூட உங்களை என் பின்னாடி சுத்துறேன்னு தப்பா நினைச்சுக்கிட்டேன்ற மாதிரி சொல்ல அங்க நம்ம விராஜ் குறுகுறுன்னு முழிச்சு, ஆமா உங்க பின்னாடியும் சுத்திட்டு தான் இருந்தேன், லவ் you அப்படின்ற மாதிரி ஓப்பன் அப்பா சொல்லிடுறாருங்க. திரும்பி உங்களுக்கு பயங்கர கோவம் வருது. திரும்பி அந்த கேமராவை புடுங்கிட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு கேமராமேன் கிட்ட அசிஸ்டண்டா இருப்பாரு. அப்படி அவரோட ஸ்டுடியோல இருக்கும் போது அந்த இடத்துக்கு இவர் காதலிக்கிற பொண்ணான அந்த வர்ஷா வராங்க.
அப்படி அந்த கேமராமேன் கிட்டயும் ரொம்ப நல்லாவே பேசுறாங்க. அப்பதான் அந்த கேமராமேனோட சொந்தக்கார பொண்ணுன்னு ஹீரோக்கு தெரிய வருது. அந்த கேமராமேன் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு இவங்க பேரு வர்ஷா, இவங்களுக்கு சில பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து கொடுக்கணுமா, ஆபீஸ்க்கு கூப்பிட்டு போன்ற மாதிரி ஹீரோ கிட்டையும் பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. ஆபீஸ்லயும் வந்துட்டு என்னோட பாஸ் உங்களோட அங்கிள்னு தெரியாது, ரொம்ப சாரி அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படி தெரிஞ்சிருந்தா இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டியான்ற மாதிரி அவங்களும் பதில் சொல்ல, காதல சொல்லியிருப்பேன், ஆனா எவ்வளவு ஃபாலோ பண்ணி வந்திருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்றாரு. இங்க பாரு, எனக்கு இந்த பார்த்த உடனே வர காதலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இன்ஃபேக்ட் காதல்லையே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு காரணம் என்னோட அப்பா அம்மா பிரிஞ்சிருக்காங்க, அதுதான். உன்கிட்ட ஒரு நல்ல ஸ்கில் இருக்கு, போட்டோகிராஃபி ஸ்கில், அதனால இந்த போட்டோஸ்லாம் வச்சுக்கிட்டு உனக்கு யூஸ்ஃபுல்லா எதனா இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோ, இதுக்கு மேல என் பின்னாடி சுத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. அட்லீஸ்ட் ஃப்ரெண்டா வச்சு இருக்க முடியாதா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க, நான் இன்னும் இங்க 10 நாள் இருப்பேன், உனக்கு வேணும்னா என் கூட ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா ஃப்ரெண்டா மட்டும் தான் இருக்கணும்ன்ற மாதிரி வர்ஷாவும் சொல்ல, ஆமாங்க ஃப்ரெண்டாவே இருக்கலாம், ஃப்ரெண்டா மட்டுமே போதும்னு சொல்லிட்டு அப்படி அவரு கேமராவை தூக்கிட்டு நம்ம வர்ஷா பின்னாடியே சுத்த ஆரம்பிக்கிறாரு. அப்படி நிறைய போட்டோஸ் எடுக்கிறாரு, நிறைய பேச செய்யறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வர்ஷாவோட உலகத்துல நம்ம ஹீரோவும் நுழையிறாரு. அப்படி ஒரு நாள் நம்ம வர்ஷா ஓட்கா அடிக்கணும்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, அவரும் ஓட்காலாம் வாங்கிட்டு வர இவங்க திருட்டுத்தனமா குடிச்சுக்கிட்டு இருக்க, அங்கதான் வர்ஷா அங்க அழகா பாடுறாங்க. அப்பதான் வர்ஷா ஒரு பாடகின்ற மாதிரி அவங்களுக்குள்ள இப்படி ஒரு ஸ்கில் இருக்குன்ற மாதிரியும் நம்ம ஹீரோக்கு தெரியுது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஓட்கா அடிச்சிட்டு இருக்க அந்த ரூமுக்கு வர்ஷாவுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுறாங்க. இவங்களும் அங்க இருக்கிற டேபிள்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்ம வர்ஷாக்கு அவங்க அம்மா அப்பா சண்டை போடும் போது இவங்க டேபிள் கீழே ஒளிஞ்சிருக்கிறது தாங்க ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த இடத்துல இருந்து யாரு பார்த்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வர்ஷாவையும் கூப்பிட்டுக்கிட்டு ஓடுறாரு. இன்ஃபேக்ட் நம்ம வர்ஷாக்கு நாய்க்குட்டினா பிடிக்கவே பிடிக்காதுங்க. நம்ம விராஜ் ஒரு நாயை வளர்ப்பாரு. அந்த நாய்க்குட்டி இப்ப நம்ம வர்ஷா கிட்ட வந்து கொஞ்சுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாயையும் நம்ம வர்ஷாக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்காகவே மூக்குத்திய போட்டுக்கிறது, நிறைய டைம் அவர் கூட ஸ்பெண்ட் பண்றதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வர்ஷாக்கும் ஹீரோ மேல காதல் வருது. ஒரு நாள் நம்ம ஹீரோ புதுசா ஒரு கேமரா வாங்கியிருக்காருங்க. காசு எப்படி வந்துச்சுன்ற மாதிரி வர்ஷா கேட்க, என்கிட்ட இருந்ததுல நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டியை வித்துட்டேன், அதை பாத்துக்கிற வசதி என்கிட்ட இல்ல, அதனால தான் வித்துட்டேன், அப்படிதான் இந்த கேமரா வந்ததுன்ற மாதிரி அவரும் சொல்ல, இவங்களுக்கும் பயங்கர கோவம் வருது. அப்போ நாயையே உன்னால பாத்துக்க முடியலன்னா உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்தா எப்படி பாத்துப்ப, இது என்ன பதில்னு சொல்லி பயங்கரமா கோச்சிக்கிறாங்க. உடனே உன்ன மாதிரி ஒரு ஆளை என்னால எப்படி லவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு வர்ஷாவும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. என்னது நம்ம ஃப்ரெண்ட்ஸானு பழகிட்டு இருக்கோம், இவ என்ன திடீர்னு லவ் எல்லாம் சொல்லிட்டு போறா, ஐயோ நாய்க்குட்டியை வித்து தப்பு பண்ணிட்டோமோன்ற மாதிரியும் நம்ம விராஜ் நினைக்கிறாருங்க. இப்ப காலங்கள் ஓடுது. நம்ம வர்ஷாவா அவங்க ஊருக்கு போயிட்டு கல்லூரி படிப்பை கண்டினியூ பண்ண அவங்க அப்பா அம்மா அந்த சமயத்துல நிரந்தரமா பிரிஞ்சு போக, அப்ப நம்ம விராஜோட நினைப்பிலேயே நம்ம வர்ஷா இருக்க, விராஜ் சில மாசம் கழிச்சு வர்ஷாவோட காலேஜுக்கு வந்திருக்காருங்க. அவர் செல்லமா வளர்ப்பாருல அந்த நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டியும் கூட்டிட்டு வந்திருக்காரு. கொஞ்சமா சம்பாதிச்ச காசுல அந்த நாய்க்குட்டியை திரும்ப வாங்கிட்டேன் உனக்காக தான் அப்படின்ற மாதிரி வர்ஷா கிட்டையும் சொல்ல, வர்ஷாவும் நம்ம ஹீரோவை பயங்கரமா மிஸ் பண்ணிருப்பாங்க. ஓடி வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. அப்பா அவங்களுக்குள்ள இருக்கிற காதலை வெளிப்படுத்துறாங்க. நம்ம விராஜும் இதான் காதலான்ற மாதிரி கேட்க, இல்ல இதுதான் காதல்னு சொல்லி நம்ம விராஜியை அவங்க முத்தமிட, இப்ப இந்த எல்லா விஷயத்தையும் அங்க வந்து நம்ம வர்ஷாவுடைய அம்மாவும் பாக்குறாங்க. அப்படி அந்த பையன் கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கும் வர சொல்றாங்க. ஒரு பெரிய 3 மீல்ஸ் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டு தோட்டத்துக்கே எவ்வளவு செலவு பண்றாங்க, அவங்க எவ்வளவு பங்களா வச்சிருக்காங்க, காசு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட புராணத்தையே அவங்க அம்மா பேச, நீ என்ன சம்பளம் வாங்குறேன்னு கேட்கும் போதோ 15,000 ரூபாய் தான் வாங்குறேன். அப்ப அவங்க சாப்பிட்டதுக்கான பில் அங்க வருதுங்க. அந்த பில்லோட தொகை 20,000 ரூபாய் வருது. என்ன தம்பி இதை நீ கட்ட மாட்ட, எங்க பொண்ணே நீ வேணும்னு நினைக்கிற, அட்லீஸ்ட் பில்லை கூட கட்ட முடியாதான்னு சொல்லிட்டு அந்த பில்லையே நம்ம ஹீரோவை கட்ட சொல்ல அவரு நம்ம வர்ஷா கிட்ட ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அங்கேயே வெளியே போறாரு. போனவரு ரொம்ப நேரம் ஆகியும் திரும்ப வரலைங்க. வர்ஷாவும் அவங்க அம்மாவும் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. வர்ஷாவோட அம்மாவும் அந்த பையன் திரும்ப வரமாட்டான், காசுக்காக தான் உங்ககிட்ட பழகுனா, இப்ப அவங்ககிட்டயே காசு கேட்கறதுனால ஓடிட்டான், இப்ப வாச்சி அம்மா யாருன்னு புரிஞ்சுக்கோன்ற மாதிரிலாம் சொல்ல அப்ப நம்ம ஹீரோ திரும்ப வராருங்க. அவர்கிட்ட இருக்கிற ஒரு 100 ரூபாவை எடுத்து வச்சு அங்க வெயிட்டர்கிட்டயும் கொடுக்க 100 ரூபாவை டிப்பா தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்ல, நான் டிப்ஸ் தான் கொடுத்தேன், பில்ல கவுண்டர்லயே பே பண்ணிட்டேன்ற மாதிரி அவர் சொல்றாரு. நம்ம வர்ஷா வியந்து போறாங்க. பாருங்க ஆண்டி, நான் ஒரு கஷ்டப்படுற வாழ்க்கையை தான் வாழ்றேன். என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பையன் எல்லாருமே என்னைக்குனா ஒரு நாள் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி தான் போராடுவோம். அப்ப அந்த நேரத்துல அவங்க ஆசைப்படுறது கூட இருக்கிற ஒரு நம்பிக்கையும் காதலும் தான். கண்டிப்பா ஒரு நாள் நான் பெருசா ஜெயிப்பேன். அப்ப இங்க பில்லா கொடுத்த காசை என்னால டிப்ஸாவும் கொடுக்க முடியும். அப்படியே திரும்பி வர்ஷா கிட்ட உங்க அம்மா சொன்னதெல்லாம் நிஜம்தான், என்கிட்ட காசு இல்ல, அவங்க கிட்ட காசு இருக்கு, எல்லாமே உண்மைதான். என் கூட வந்தா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். ஆனா என்னைக்குமே உன்னை ஃபீல் பண்ண விட மாட்டேன், கண் கலங்க விட மாட்டேன், எதுவா இருந்தாலும் பார்த்துப்பேன், மேனேஜ் பண்ணிடுவேன்ற மாதிரியும் சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்ப அந்த இடத்துல நம்ம வர்ஷாக்கு இதை விடையும் நம்மளுக்கு ஒரு பெஸ்டான காதலன் கிடைக்க மாட்டான்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த கதையை கேட்டு இருக்க நிகழ்காலத்துல நம்ம யஷ்னாவே நம்ம ஹீரோ சொன்ன வார்த்தைகள் நினைச்சு புல்லரிச்சு போறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம யஷ்னாக்கும் நம்ம ஹீரோ விராஜுக்கும் கல்யாணம் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. கல்யாணம் ஆகி 3 வருஷம் வரைக்குமே குழந்தை இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. நம்ம வர்ஷாவும் அவங்க ஆனிவர்சரிக்கு வந்து பாட்டெல்லாம் பாடி குதூகலமா இருக்காங்க. நம்ம ஹீரோ சொன்ன மாதிரியே ஏர்லி ஸ்டேஜ்ல நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பொண்டாட்டியை சந்தோஷமா பாத்துக்கிற அளவுக்கு நல்லா சம்பாதிக்கிறாரு. அப்பதான் நம்ம விராஜிக்கு குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை 3 வருஷத்துக்கு அப்புறம் வருதுங்க. அதை நம்ம வர்ஷா கிட்ட சொல்லும் போதும் அவங்களுக்கு அது சுத்தமா பிடிக்கல, பயங்கரமா கோவப்படுறாங்க. எதுக்காக இந்த கோவம்னு கேட்கும் போது தான் என்னோட அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சு போயிட்டாங்க, அதனால அவங்க பாதிக்கப்பட்டாங்களோ இல்லையோ அவங்களோட குழந்தைகள் நாங்க தான் பாதிக்கப்பட்டோம். அப்படி நம்ம ஃபியூச்சர்ல நம்மளுக்கு சண்டை வரலாம், அதுல நம்ம பிரிஞ்சும் போகலாம், அதுல நமக்கு பிறக்க போற பையனோ பொண்ணோ பாதிக்கப்படக்கூடாதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நீ ஏன் எப்பவுமே நெகட்டிவாவே பேசுற, நம்ம எதுக்கு பிரிய போறோம், சந்தோஷமா தான் வாழ்றோம் அப்படின்னு விராஜும் சொல்ல அவங்க பயங்கரமா அவங்க அப்பா அம்மாவை யோசிச்சு சொன்னதையே சொல்ல நம்ம விராஜுக்கு கோவப்பட்டு நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தா இந்த நொடியே பிரிஞ்சு போயிடுவோம், என்ன மட்டமான தாட்டுதுன்னு சொல்லிட்டு வர்ஷா கிட்டையும் மூஞ்ச காட்டிட்டு போறாரு. ஆனா சண்டை போட்ட அடுத்த நொடியே தன்னோட பொண்டாட்டியே ஓவரா கத்திட்டோமேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து அவங்க ரத்தி பிடிச்சுக்கிட்டு உண்மையாலே குழந்தை பிறந்தா நல்லா பாத்துப்பியா, நம்ம சேர்ந்தே இருப்போமா, நம்மளுக்கு நல்லதே நடக்குமான்ற மாதிரி கேட்க அவரும் தலையாட்ட அந்த இடத்துல அவங்க குழந்தை பெத்துக்கவும் சம்மதிக்கிறாங்க. இப்ப இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பாதியிலேயே நம்ம விராஜ் ஸ்டாப் பண்ண அப்ப கதை கேட்டு இருந்த யஷ்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகி என்னோட கதை என்னாச்சுன்ற மாதிரி கேட்க அது அவ அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணி சொல்ல, சொல்லுங்க உங்க பொண்டாட்டி கதையை கண்டினியூ பண்ணுங்க என்னாச்சுன்ற மாதிரி திரும்பி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துச்சு, உலகம் என்ன நானானு கூப்பிட்டுச்சு, வர்ஷாக்கு அவளுடைய சிங்கிங்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா அப்படின்ற மாதிரி அவர் கதையை முடிக்கிறாரு. இதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும், ஏதோ சமாளிக்கிற மாதிரி இருக்கு, உண்மையாலேயே உங்க பொண்டாட்டிக்கு என்ன நடந்தது, ஏன் பொய் சொல்றீங்கன்ற மாதிரி அங்க கதை கேட்டிருந்த யஷ்னாவும் டென்ஷன் ஆகுறாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோ இதுதான் இதுதான் சொல்ல மறுக்க உங்க பொண்டாட்டியை நீங்க கழட்டி விட்டுருப்பீங்க, இங்க எல்லா ஆம்பளைங்களும் ஒண்ணுதானே, அதுதான் சொல்ல மாட்டீங்கன்ற மாதிரி அங்க இருக்கிற யஷ்னாவும் சொல்ல, இப்ப மகியும் வீட்டுக்கு வர மறுக்க, சரி அம்மா கதையை கேட்ட அப்பா கதையை கேக்குறியான்ற மாதிரி நம்ம ஹீரோ திரும்பி அந்த கதையை சொல்ல, அப்படி அவங்க பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா தாங்க போயிட்டு இருந்தது. ஒரு நாள் இவங்களுக்கு குழந்தையும் பிறந்தது. அந்த அழகான பெண் குழந்தை பிறந்த உடனே டாக்டர் அந்த குழந்தை ரொம்ப நாள் உயிரோட இருக்காது, அந்த குழந்தைக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதை நம்ம வர்ஷாவாலையும் ஹீரோவாலையும் தாங்க முடியல. மேக்சிமம் 6 மாசம் காப்பாத்துறதே ரொம்ப கஷ்டம்ன்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேருமே உடஞ்சி உக்காடுறாங்க. முக்கியமா நம்ம வர்ஷா அதுல முழுசா உடஞ்சி போறாங்க. அப்பவே வேணா வேணான்னு சொன்ன, நீ தான் குழந்தை வேணும்னு சொல்லி பெத்துக்கிட்ட, இப்ப பாரு எந்த நிலைமைன்னு சொல்லிட்டு அதுல இருந்து தன்னோட கணவர் கூடயும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வர சில மாசங்கள் ஹாஸ்பிட்டல்லையே இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் போகுங்க. சரியா சாப்பிடாம தூங்காம தன்னோட குழந்தை உயிரோட இருக்காளா இருக்காளான்னு பாத்துக்கிட்டே அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படி 2 மாசம் கழிச்சு தன்னோட பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது தான், பேசாம உன்னை காதலிக்காம கல்யாணம் பண்ணாம இருந்தா என் வாழ்க்கை நேரத்துக்கு சந்தோஷமா இருந்திருக்கும், இப்படி என் வாழ்க்கையை நாசமாகிட்டியே, குழந்தை வேணான்னு சொன்னதுக்கு அப்புறமும் குழந்தை பெத்துக்க வச்சு இப்ப அவளையும் கஷ்டத்துல ஊத்தி என்னையும் இப்படி ஆக்கிட்டியே, எதுக்காக உன்னை பார்த்தனோ, எதுக்காக உங்ககிட்ட பேசினோ, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கலன்ற மாதிரி நொந்து போய் பேசிக்கிட்டு வராங்க. இப்ப இந்த கதையை சொல்ல சொல்ல நம்ம மகி இருக்காங்களா குழந்தை, அவங்க ரொம்ப எமோஷனல் ஆகி, அப்பா இதுக்கப்புறம் கதையை சொல்ல வேணாப்பா, போதும்பா, எனக்கு அம்மா கதை வேணாப்பா, அப்பா தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லவ் யூப்பா லவ் யூப்பான்னு சொல்லி ஓடி வந்து தன்னோட அப்பாவை கட்டி அணைச்சிக்கிறாங்க. இப்ப ஹீரோவும் அங்க இருந்து தன்னோட குழந்தைய கூட்டிட்டு போக அங்க கதை கேட்டிருந்த நம்ம யஷ்னாவும் அந்த குழந்தைய சமாதானப்படுத்த போக, ஆனா யஷ்னா கிட்ட மகி பேச மாட்டாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும் போதோ தன்னோட அம்மாவோ உங்களை இமேஜின் பண்ணிக்கிட்டா, அதனால்தான் உங்க மேல கோவன்ற மாதிரி விராஜ் யஷ்னா கிட்ட சொல்லிட்டு அவங்களையும் அங்க இருந்து கிளம்ப சொல்றாங்க. அப்பதான் அந்த இடத்துல என்ன ஆச்சுன்ற மாதிரி காமிக்க அவங்க கார்ல இது மாதிரி பேசிக்கிட்டு போகும்போதோ அதுக்கப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கோங்க. அந்த ஆக்சிடென்ட்ல சீட் பெல்ட் போடாம இருந்த நம்ம வர்ஷா இருக்காங்கல்ல, அவங்க வெளியே வந்து அங்கேயே ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிருப்பாங்க. இதுதான் வர்ஷா காட்சி அப்படின்ற மாதிரி யஷ்னா கிட்டையும் அவர் கதையை கம்ப்ளீட் பண்ண யஷ்னா இன்னும் துடிச்சு போறாங்க. இப்ப தன்னோட வீட்டுக்கு வராரு, தன்னோட குழந்தைய தூங்க வைக்கிறாரு. அவரோட லேப்டாப்பை ஓபன் பண்ணி இவர் ஃபர்ஸ்ட் வாட்டி அவர் காதலிச்ச தன்னோட மனைவியான அந்த வர்ஷாவை போட்டோ எடுத்திருப்பார்ல, அந்த போட்டோவை எடுத்து பார்த்தா அவங்க மனைவியோட ஒரிஜினல் போட்டோ தெரியுதுங்க. அவங்க மனைவி யாரு தெரியுமா? இந்த யஷ்னா தாங்க. என்னங்க சொல்றீங்கன்ற மாதிரி கேக்குறீங்களா? அப்படியே கட் பண்ணி இன்னொரு பக்கம் நம்ம யஷ்னாவை காமிக்கிறாங்க. நம்ம யஷ்னாவோட அம்மா யாரு தெரியுமா? அந்த கதையில கேட்ட வர்ஷாவோட அம்மா யாரு? அவங்களே தாங்க. அப்பதான் உண்மையாலேயே அங்க என்ன ஆச்சுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த ஆக்சிடென்ட்ல வர்ஷா இறந்திருக்க மாட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க. அப்ப சம்பவ இடத்துக்கு வர்ஷாவோட அம்மா வந்து, என் பொண்ணு உன் கூட இருந்து நிறைய கஷ்டத்தை பட்டுட்டா, இந்த ஆக்சிடென்ட்ல அவ பழசெல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவ உன்னையும் மறந்துட்டா, தயவு செஞ்சு அவளுக்கு இப்படி ஒரு புருஷன் இருக்கான், இன்னும் கொஞ்ச நேரம்ல சாக போற குழந்தைய அவளுக்கு பிறந்திருக்குன்ற விஷயத்த சொல்லி அவளை மனசுலைய வைக்காத, இந்த ஆக்சிடென்ட்ல இருந்து அவ மீண்டு வரணும், திரும்பி எங்க வர்ஷாவா அவ இருக்கணும், அதனால என்னோட பொண்ணு நானே பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுன்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம ஹீரோ கார்ல இருக்கும் போது அவங்க மனைவி கிட்டத்தட்ட அவங்க அம்மா இப்ப பேசின அதே விஷயத்த தானே பேசியிருப்பாங்க.
இப்ப அவ ஆசைப்பட்ட மாதிரி அவளே பழசெல்லாம் மறந்துட்டா, நம்மளே நம்ம குழந்தைய பார்த்துப்போம், அட்லீஸ்ட் அவளோட வாழ்க்கையாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லிதான் நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு கிளம்புறாருங்க. ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகி நம்ம மகி அந்த நாயை வாக்கிங் கூட்டிட்டு போகும்போதோ சின்னதா இந்த வருஷம் ஹீரோவை காதலிக்கும் போதோ ஒரு நாயை வளர்த்துருப்பாங்கல்ல, அந்த நாய் தாங்க. அப்படி வர்ஷாவை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த நாய் போய் அவங்க கிட்ட கொஞ்சிருக்கு. அப்படிதான் அவங்க பொண்ணான மகி நம்ம வர்ஷா இப்ப பார்த்திருப்பாங்க. அப்படி அவங்களோட பொண்ணு தான்னு தெரியாம கதை சொல்றவரு அவங்களோட புருஷன் தான்னு தெரியாமையே இந்த கதையை கேட்டு அவங்களுக்கு பெருசா கனெக்ட் ஆயிருக்கோங்க. அதனால்தான் அங்க யஷ்னா கதையை மும்முரமாவும் கேட்டிருப்பாங்க. மகிய தன்னோட பொண்ணு மாதிரியும் பார்த்திருப்பாங்க. முக்கியமா யஷ்னாவை ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்ல நம்ம ஹீரோ பார்க்கும் போதும் அவருக்கு அங்க ஒரு மாதிரி ஆயிருக்கோங்க. இந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் தன்னோட மனைவி கிட்டேயே அவங்களோட கதையை அவர் சொல்லியிருப்பாரு. ஒரு கட்டத்துல நம்ம யஷ்னா ஹீரோவோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கும் வராங்க. அப்படி மகியும் யஷ்னாவை பார்த்த உடனே சந்தோஷப்படுறாங்க. இன்னும் நம்ம மகிக்கு இந்த யஷ்னா தான் அவங்களோட உண்மையான அம்மான்னு தெரியாதுங்க. இப்ப யஷ்னாவும் அந்த இடத்துல உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்கேன், நைட்டு டேபிள் புக் பண்ற, டின்னர் போலாமான்ற மாதிரி கேட்க குட்டி பொண்ணு மகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா விராஜ் அதெல்லாம் முடியாது, அவ சீக்கிரமா தூங்கணும், நாளைக்கு ஸ்கூல் இருக்குன்ற மாதிரியே சொல்ல, நாளைக்கு சாட்டர்டே லீவு பண்ற மாதிரி சொல்ல, அப்போ 9 மணிக்கு டேபிள் புக் பண்ற வந்துருங்கன்னு சொல்லிட்டோம் யஷ்னா கிளம்புறாங்க. ஹீரோக்கு ஒரு வருத்தங்க, நம்ம நம்மளோட பொண்டாட்டிய பிரிஞ்சு வந்துட்டோம், ஆனா இந்த விதியா இல்லைன்னா எதுன்னு சொல்ல முடியல, அது திரும்ப யஷ்னாவை நம்ம கிட்டேயே அனுப்பிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. முக்கியமா அம்மா பொண்ணு தான் தெரியாம திரும்ப திரும்ப சேர்ந்துகிட்டே இருக்காங்களேன்ற மாதிரியும் நினைக்கிறாரு. அப்படி யஷ்னா கிட்ட இருந்து தன்னோட பொண்ணை கொஞ்ச நாள் பிரிச்சு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு இவர் அங்க இருந்து கிளம்பி அந்த டின்னர்ல கலந்துக்காம கோவாக்கும் போறாரு. யஷ்னா நைட்டு ஃபுல்லா வந்து அந்த ஹோட்டல்ல வெயிட் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் வராத பார்த்து பயங்கரமா கோவப்படுறாங்க, சேட் ஆகுறாங்க. போன் பண்ணி பார்த்தா அவங்களும் எடுக்கல. இங்க இன்னொரு பக்கம் நம்ம யஷ்னாக்கோ கல்யாணம் எல்லாம் பிக்ஸ் பண்றாங்க. ஆமாங்க, ரெண்டாவது கல்யாணம் தான். ஆனா அவங்கள பொறுத்தவரை அது அவங்களுக்கு முதல் கல்யாணம். அப்படி கல்யாணம் பண்ணிக்க போற அந்த கார்த்திக் அப்படின்ற அந்த மாப்பிள்ளை கிட்டையும் பேசிட்டு திரும்பி நம்ம விராஜோட போனுக்கு கால் பண்ண அதை நம்ம மகி அப்படியே எடுத்து அவங்க கோவால தான் இருக்காங்கன்ற விஷயத்த யஷ்னா கிட்ட சொல்லிடுறாங்க. அங்க யஷ்னாவும் எதுக்கு மகி பாப்பாவோட வாய்ஸ் ரொம்ப சோகமா இருக்குன்ற மாதிரி கேட்க, கோவா வந்துட்டேன், இன்னைக்கு எனக்கு பர்த்டே, ஆனா அப்பாவுக்கு அது தெரியவே இல்லை, இது வரைக்கும் என் ஒரு பர்த்டேவை கூட அவர் மறந்ததே இல்லை, ஆனா இது மறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்படி அவர் கட்டிக்க போற பையன்கிட்டயும் கோவா போயிட்டு வரதா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி கோவாக்கு வர, இங்க நம்ம ஹீரோ விராஜி அங்க வந்த மாடல் எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருக்க, அப்ப அந்த இடத்துல ஒரே கூட்டமா இருக்குங்க. என்னதுன்னு சொல்லி கூட்டத்தை விலக்கி பார்த்தா அங்க நம்ம யஷ்னா வந்து நிக்கிறாங்க. இவரும் பயங்கரமா ஷாக் ஆவ அங்க அவரோட பொண்ணு மகி அழகா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து தேங்க்ஸ்ப்பா எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி சொல்ல, அதாவது அவங்க பொண்ணுக்கு அப்பதான் பிறந்த நாள்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு அப்பதான் தெரிய வருது. எனிவே அந்த இடத்துல கேக்லாம் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடிட்டு இப்ப யஷ்னாவையும் தனியா கூப்பிட்டு thanks சொல்றாரு. ஒரு கட்டத்துல யஷ்னாவோட தங்கச்சியும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. யஷ்னாக்கு தம்பி தானே இருந்தாங்க, எப்படி தங்கச்சின்ற மாதிரி கேக்குறீங்களா? யஷ்னா கதை கேட்கும் போது டவுட் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தங்கச்சிய தம்பி ஆக்கியிருப்பாரு. அதே மாதிரி யஷ்னாவோட உண்மையான பேரு யஷ்னா தாங்க. ஆனா கதையில இவரு வர்ஷான்னு மாத்தி வச்சிருப்பாரு. தங்கச்சி அந்த இடத்துக்கு வந்து உன்னை விட அக்காக்கு ஒரு சிறந்த மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான், ஆனா அதான் அம்மா புரிஞ்சிக்கல, என் அக்கா கூட அதை புரிஞ்சிக்கல. இப்போ விதின்னு சொல்லுவாங்களா எதை சொல்லுவாங்கன்னு தெரியல, எங்க அக்கா உன்னையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கா, என்ன பண்றதுன்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க, நீ எதுவா இருந்தாலும் உங்க அக்கா கிட்ட உண்மையை மட்டும் சொல்லாத, நான் பாத்துக்கிறேன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ சொல்றாரு. ஒரு பீச் ஓரத்துல ஒரு கட்டத்துல நம்ம விராஜோட யஷ்னாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அவரு ஒரு அழகான போட்டோகிராஃபிக்காக வெயிட் பண்றாருங்க. ஆனா அப்போ இது வரைக்கும் உங்க மனைவிய ஒரு போட்டோ கூட நீங்க எடுக்கலையான்ற மாதிரி கேக்குறாங்க. ஹீரோவும் இல்லன்ற மாதிரி சொல்லி சமாளிக்க, அட்லீஸ்ட் உங்க மனைவி எவ்வளவு அழகா இருப்பாங்கன்னாச்சும் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க, அந்த இடத்துல அழகா ஒரு கவிதையை சொல்லிட்டு அதுதான் காதலான்ற மாதிரி விராஜ் கேட்க, அப்ப பக்கத்துல இருக்க யஷ்னாக்கு என்ன தோணுச்சோ தெரியலங்க. தப்புன்னு நம்ம விராஜை கூப்பிட்டு கிஸ் பண்ணி இல்ல இதுதான் காதல்ன்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி கிஸ் பண்ணி தான் முதல் வாட்டி அவங்களோட காதலும் சொல்லியிருப்பாங்க. டக்குன்னு அது ஸ்ட்ரைக் ஆகுதுங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு அடுத்தவனுடைய கணவருக்கு நம்ம முத்தம் கொடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓட செய்யறாங்க. ராத்திரி முழுக்க தூங்காம அந்த இடத்துல எதையோ யோசிக்கிறாங்க. இவர் தன்னோட மனைவி சாரியில, அதுவும் கருப்பு சாரியில அழகா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த ராத்திரி யஷ்னா கிட்ட சொல்லியிருப்பாரு. அப்படி அவர் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல இவங்க கருப்பு சாரியை கட்டிக்கிட்டு வராங்க. இது ஒண்ணு ஒண்ணும் பார்க்கும் போது நம்ம ஹீரோக்கு திரும்பி அவரோட காதல் எல்லாமே யஷ்னா மேல வந்து பாயுதுங்க. இப்போ கோவால இருக்கும் போது நம்ம மஹி யஷ்னாவோட ரூம்ல போய் தூங்கிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து வலுக்கட்டாயமா மஹியையும் தூக்கிக்கிட்டு அவரோட ரூமுக்கு போறாரு. யஷ்னாவும் பின்னாடியே வந்து மஹி ஒரு நாள் என் கூட படுத்துக்கிட்டோமே, அது கூட படுக்க கூடாதுன்ற மாதிரி கேட்க, ஒரு நாள் படுத்துப்பா, பழக்கமாயிடுச்சுன்னா திரும்பி படுக்க முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க இருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா கூட்டிட்டு போறாரு. தன்னோட பொண்ணையும் தூக்கிட்டு போயிட்டு ரூம்ல தூங்க வச்சுட்டு இப்ப அங்க இருக்கிற பார்லயும் உட்காந்து குடிக்க செய்ய அதே பார்ல நம்ம யஷ்னாவும் வந்து குடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் போதை ஆகுறாங்க. நடுவுல ஸ்ருதிஹாசன் வேற வந்து ஒரு பாட்டை பாட்டு போவாங்க. இப்ப குடிச்சிட்டு போதையில இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டும் தூங்க இதை எல்லாமே ஒரு ஓரத்துல இருந்து நம்ம மகி இருக்காங்கல்ல அவங்களும் பாக்குறாங்க. ஓடி வந்து அங்க யஷ்னா மேலையும் படுத்துக்கிட்டு மகியும் தூங்குறாங்க. இப்போ நம்ம யஷ்னாக்கு ஒரு பயங்கரமான கனவு வருதுங்க. எழுந்து பார்த்தா பக்கத்துல படுத்திருந்த நம்ம விராஜ காணோம். இன்னொரு பக்கம் விராஜுக்கும் டாக்டர் கிட்ட இருந்து போன் கால் வர, நீ அப்ளை பண்ண லங்ஸ் சாங்ஷன் ஆயிடுச்சு, மகி லங்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ ஆபரேஷன் பண்ணி எப்படின்னா அவளை காப்பாத்திடலாம் அப்படின்ற மாதிரி அவரும் கேட்க, ஆபரேஷன் பண்ணா உடனே அவ செத்துறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவரும் சொல்ல, இப்படிதான் 6 மாசத்தை செத்துருவான்னு சொன்னீங்க, இப்படி கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் அவளை காப்பாத்திருக்கேன், மகிக்கு ஒண்ணும் நடக்காது, அந்த ஆபரேஷனை பண்ணி தான் ஆகணும், எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுங்க, நான் மகியை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் போனை வைக்கிறாரு. அந்த இடத்துக்கு நம்ம யஷ்னாவும் வராங்க. எனக்கு கனவுல குழந்தைக்கு எப்படி பேர் வச்சோம்லாம் வருது, மகிக்கு நம்ம இப்படிதான் பேர் வச்சோமா, எனக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன உறவு, எனக்கும் மகிக்கும் என்ன உறவு, எனக்கு ஏன் இப்படிலாம் கனவு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, உங்க கூட அதிகமா பாண்டா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி யஷ்னாவும் சொல்றாங்க. இப்ப அதை எல்லாத்தையும் அங்க வந்த இவங்க கட்டிக்க போற மாப்பிள்ளை இருக்காருல்ல அவரோட தம்பி கேட்டுறாருங்க. யஷ்னாவும் இப்ப அங்க இருந்து கிளம்புறாங்க. பார்த்தா அந்த இடத்துக்கு யஷ்னாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை யஷ்னாவோட அம்மான்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்க, நம்ம யஷ்னாவை அங்க எல்லாருமே சுத்தி நின்னுகிட்டு நீங்க இருந்ததெல்லாம் போதும், கோவால இருக்கிற இன்னொரு பகுதியில நம்மளுடைய கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணிருக்காங்க, கல்யாண வேலை வந்துருச்சு, அங்க போவோம் அப்படின்ற மாதிரி இவங்களையும் கூட்டிட்டு போக, அப்பதான் அந்த இடத்துல யஷ்னா யஷ்னான்னு சொல்லி இந்த குட்டி பொண்ணு மகியும் ஓடி வர, தன்னோட பேத்திய பார்த்த அவங்க பாட்டியும் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்க, அப்ப நம்ம மகிய வந்து நம்ம விராஜ் பிடிக்கிறாரு. தன்னோட மனைவிய விட்டும் கொடுக்கறாரு. நினைச்சு பாருங்க, அங்க நம்ம விராஜ் எவ்வளவு பெயினை உள்ள அடங்கிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லி. அது எல்லாமே இந்த கிழவி சொன்ன ஒரு வார்த்தைக்காக தாங்க. இப்ப விடிஞ்சா நம்ம யஷ்னாக்கு கல்யாணம், அதனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விராஜும் அவங்களோட பொண்ணு மகியும் ஊருக்கு போலான்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆனா மகிக்கு யஷ்னாவை பார்க்கணும் பார்க்கணும்னு தோணிக்கிட்டே இருக்குங்க. அப்படி காலையில விடிஞ்சு பார்த்தா வழக்கம் போல மகி காலங்காத்தால எங்கேயோ போயிடுறாங்க. கூட நாயையும் கூட்டிட்டு போறாங்க. கல்யாண வீட்டுக்கு தாங்க போயிருக்காங்க. இப்போ அதே கல்யாண வீட்டுக்கு நம்ம விராஜும் தேடி போறாரு. அப்ப அந்த இடத்துல மாப்பிள்ளையோட தம்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம விராஜை பாக்குறாங்க. யஷ்னா எங்கன்ற மாதிரி நம்ம விராஜ் கேட்க நம்ம ஹீரோவை தப்பா நினைச்சுக்கிட்டு அவரை தனியா ஒரு இடத்துக்கு கூட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம யஷ்னாவையும் குட்டி பொண்ணு மகி பார்க்க யஷ்னா அப்படின்ற மாதிரி ஓடி வர அதுக்குள்ள யஷ்னாவோட அம்மா அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. இங்க யஷ்னாவை தேடிக்கிட்டு வந்திருக்க ஹீரோ ஃப்ரெண்டு ஜஸ்டினும் அந்த இடத்துக்கு வந்து சாரி ஆண்டி தெரியாம வந்துட்டா கூட்டிட்டு போயிடுறன்ற மாதிரி கூப்பிட இன்னொரு பக்கம் நம்ம விராஜியும் அந்த பசங்களாம் தனியா கூட்டிட்டு போயிட்டு என்னடா எங்க பொண்ணு பின்னாடியே சுத்துறன்னு சொல்லி பயங்கரமா போட்டு அடிக்கிறாங்க. இங்க இன்னொரு பக்கம் யஷ்னாவோட அம்மாவும் நம்ம விராஜோட ஃப்ரெண்டு கிட்ட அதுவும் மகி முன்னாடியே இப்படி அந்த விராஜி அவனோட பொண்ணை விட்டு அவங்க அம்மா கல்யாணத்தை நிப்பாட்ட வைக்கிறானா, அவளுக்கு ஆல்ரெடி எக்ஸ் ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் அங்க கல்யாணமே பண்றோம், அவளை இப்பவாச்சும் நிம்மதியா வாழ விடுங்கன்ற மாதிரி அங்க மகி முன்னாடியே எல்லா உண்மையும் போட்டு உடைக்க ஜஸ்டினும் மகிக்கு எந்த விஷயமும் தெரியாது ஆண்டி, தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்கன்ற மாதிரி கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்க, ஓ தெரியாம தான் யஷ்னா யஷ்னான்னு சொல்லி அம்மா பாசத்துல அவளை பின்னாடியே வந்துகிட்டு இருக்காளா அப்படின்னு திரும்பியும் போட்டு உடைக்கிறாங்க. அங்க நம்ம மகி உடஞ்சி போறாங்க. அப்போ உண்மையாலே நம்ம அம்மா யஷ்னா தான்னு சொல்லி அப்பதாங்க தெரிய வருது. இங்க நம்ம விராஜும் இதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு யஷ்னாவை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த மாப்பிள்ளையே வந்து வார்ன் பண்ணி அனுப்புறாரு. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம மகி வந்து நிக்கிறாங்க. அப்பதான் அவங்க அப்பாவை முழுசா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அப்பா நம்மளுக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிருக்காரு, எவ்வளவு வழிகளை அவர் கடந்து வந்திருக்காருன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அப்பான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல யஷ்னா ஓடி வராங்க. ஓ எனக்காக தான் வந்தீங்களா, என்னை கூட்டு போக வந்தீங்களா, இப்போ கூட சரின்னு சொல்லி விராஜ் நான் உன் கூடயே வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்பயும் உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரல, ஆனா இப்போ விராஜ் கூட சேரணும்னு நினைக்கிறாங்க. விராஜோ உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லையா, எப்ப பார்த்தாலும் இப்படி வந்துடுவியா, மத்தவங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறதுல தான் உனக்கு சந்தோஷமா, ஓ உங்க அம்மா சொன்ன பையனையே கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க மகி கூட அவங்க அப்பாவுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணி போ யஷ்னா எங்களுக்கு நீ தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு அப்பா போதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா நம்ம ஹீரோ போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறாருங்க. இத்தனை வருஷமா தன்னோட பொண்ணுக்கு உண்மை தெரியாம பார்த்துப்பாரு. அந்த உண்மையை சொன்னதுக்காக அங்க அவரை அடிச்ச அந்த பசங்களை போட்டு அடிச்சுட்டு அவங்க மாமியார் இருக்காங்கல்ல அவங்க முன்னாடி சேரை போட்டு உக்காந்து, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ என் பொண்ணுகிட்ட உண்மையை சொன்ன மாதிரி நான் இப்போ உன் பொண்ணுகிட்ட உண்மையை சொன்னா இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு பாக்குறியா, காரி துப்பிட்டும் போறாரு. அப்படி போற வழியில திடீர்னு நம்ம மகி மயங்கி விழ இப்போ அவங்க டூ ஆர் டைல தாங்க இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல அவங்க இருக்கும் போதும் இன்னொரு பக்கம் அவங்க அம்மாவான யஷ்னாக்கே கல்யாணம் நடந்துகிட்டு இருக்குங்க. அவங்களும் அந்த மணமேடைக்கு வராங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்து யஷ்னாவை நம்ம மகியோட தாத்தா தடுத்து நிப்பாட்டுறாருங்க. அவர் யார் தெரியுமா, நம்ம யஷ்னாவுடைய அப்பாங்க.
இப்ப எதுக்கு நீ மனசுல வேற ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்க போற? உனக்கு விராஜை தானே பிடிச்சிருக்குன்ற மாதிரி கேட்க, எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, பட் இருந்தாலும் அவனுக்கு என்ன பிடிக்கலையே, பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுவியா, வேணும்னு சொல்லி ஃபைட் பண்ண மாட்டியான்ற மாதிரி அவங்க அப்பா கேக்குறாரு. விராஜ் என்ன சொன்னா, அவனோட மனைவி வர்ஷா கஷ்டம் வரப்போ அதை நினைச்சு பயந்துருவா, அதுல ஃபைட் பண்ண மாட்டா, அதனாலதான் எங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொன்னான். நான் உன் முதல் மனைவி மாதிரி விட்டுட்டு போக மாட்டேன், நான் உன்னையும் உன் பொண்ணையும் பார்த்துப்பேன்னு சொல்லி கூட நின்று நீ தான் அவன்கிட்ட உன்னோட காதலை புரிய வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவன் சொன்னான்னு சொல்லிட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா உன்னோட காதல் எங்க போச்சுன்ற மாதிரி அவங்க அப்பாவும் அந்த இடத்துல அவங்க பொண்ணுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தாம இப்போ அவங்க பொண்ணு காதலிக்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுறாரு. அப்ப அந்த இடத்துக்கு வந்து நம்ம யஷ்னாவா அவங்க அம்மாவையும் ஸ்டேஜுக்கு கூப்பிட யஷ்னா கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே வர ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டு என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னோட மனசு விராஜ் கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. கல்யாண மாப்பிள்ளைக்கு பயங்கர டென்ஷனுங்க. யஷ்னாவோட அம்மா கிட்டயே வந்து பழச மறக்கத்துக்கு முன்னாடி அவ கணவரை பிரியணும்னு சொன்னாலா, டைவர்ஸ் கேட்டாளா, இதெல்லாம் சொல்லி ஏமாத்தி தானே என்ன கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சீங்க, விதியால நினைச்சாலும் அவங்கள பிரிக்க முடியாது, அவங்க சேர்ந்து இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படிதான் நம்ம யஷ்னாவோட அப்பாவும் அந்த இடத்துல எதுக்காக ஹீரோவோட வீட்டுக்கு போனாருன்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. யஷ்னாவையும் அவங்க கணவரையும் பிரிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மாக்கும் அவங்க அப்பாக்கும் பயங்கர சண்டை வந்திருக்கோங்க. அந்த சண்டையில நீயே உன்னோட பொண்ணு யஷ்னாவை பாத்துக்கணும்னு சொல்லி தான் மாப்பிள்ளை கூட நான் இருக்கேன்னு சொல்லி எட்டி படுக்கையோட நம்ம யஷ்னாவுடைய அப்பா நம்ம விராஜோட வீட்டுக்கு போயிருப்பாரு. விராஜும் அவங்க அப்பாவை தன்னோட அப்பாவை ஏத்துக்கிட்டு அதே வீட்டுல ஒன்னா வாழ்வாங்க. ஒவ்வொரு வாட்டியும் அவன் போராடிதான் அவனோட பொண்ணை காப்பாத்தி எவ்வளவு நாள் பாத்துக்கிட்டான். அவனை மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், தயவு செஞ்சு அதை குறுக்கால பூந்து குழப்பி விட்டுறாத, இப்பவாச்சு நம்மளோட பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும்ன்ற மாதிரி அவரும் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அம்மாவும் அந்த இடத்துல உடஞ்சி போறாங்க. இப்ப யஷ்னாவும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து நான் உன் கூட இருக்கேன், என்னானாலும் கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் போராடி மகியை காப்பாத்துவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்போ மகிக்கு அந்த லங்ஸ் ஆபரேஷன் பண்ணா 1% தாங்க பிழைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது பண்றதுக்கு பெரிய டாக்டர் இல்ல. அப்பதான் அந்த இடத்துக்கு நம்ம யஷ்னா கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை ஒருத்தர் இருந்தார்ல, அவரும் அவரோட தம்பிகளும் வராங்க. அவரே ஒரு பெரிய டாக்டர் தான் போல இருக்கு. என்னோட மனசை வேணா நீ நொறுக்கி இருக்கலாம், அதுக்காக என்னோட டாக்டர் தொழிலை என்னால விட்டு கொடுக்க முடியாது. என் கல்யாணத்துக்காண்டி என் கூட படிச்ச டாப் டாக்டர் எல்லாம் கல்யாணத்துக்கு வர சொல்லியிருந்தேன், அவங்களெல்லாம் இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன். நாங்க போராடி கஷ்டப்பட்டு எப்படின்னா மகியை காப்பாத்துறோம், இந்த டாப் டாக்டராலேயே முடியலன்னா யாரால முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் ஆபரேஷன் தியேட்டருக்கு அந்த லங்ஸ் ஆபரேஷன் பண்றதுக்கு மகி கிட்ட போறாங்க. இவங்களும் வெளியே ஒரு பெரிய ஹோப்போட உக்காந்துட்டு இருக்காங்க. மகிக்கும் ஆபரேஷன் பண்றதுக்கு முடிவு பண்றாங்க. அப்போ மகியையும் ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போக நம்ம யஷ்னா கட்டி பிடிச்சிக்கிட்டு, மகிமா ஒண்ணு இல்லம்மா, திரும்ப வந்துடுவ, உனக்கு பெருசான ஒண்ணு என்ன ஆகணும், அவங்களும் என்னோட அம்மா மாதிரி நான் ஒரு சிங்கர் ஆகணும்ன்ற மாதிரி சொல்ல ஒரு சூப்பர் பாட்டை நான் சொல்லி கொடுக்குறேன், சீக்கிரமா வந்துடுன்னு சொல்லிட்டு பொண்ணையும் அனுப்புறாங்க. இப்போ ஆபரேஷன் தியேட்டர்ல பொண்ணு இருக்கும் போதோ தன்னோட கணவர் தோல்ல சாஞ்சிக்கிட்டு, நானே உன்னை முதல்ல காதலிச்சா நல்லா இருந்திருக்கும், நானே உன் கூட குழந்தை பெத்துக்கிட்டா நல்லா இருந்திருக்கும், மகி எனக்கே பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ன்ற மாதிரிலாம் யஷ்னா சொல்ல அவருக்கு முன்னாடி இது சொல்லிதானே அவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்க, அது ஞாபகம் வருதுங்க.
இவ முழுசா மாறிட்டா, இப்போ ஒரு புது மனுஷி ஆகிட்டான்ற மாதிரியும் சந்தோஷப்படுறாரு. கட் பண்ணா இப்போ மகி பெரிய பொண்ணாகி ரொம்ப சந்தோஷமா அவங்க ஸ்கூல்ல நடக்கிற ஆனுவல் டேல பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அவங்க ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு இவங்க குடும்பமா ஒன்னு சேர்ந்து சந்தோஷமா வாழ்ற மாதிரி தான் ஒரு ஓப்பன் கிளைமேக்ஸா படத்தை முடிச்சிருப்பாங்க. அண்ட் நம்ம யஷ்னாக்கு பழசு முழுசா ஞாபகம் வந்ததா இல்லையா அப்படின்றத சொல்லியிருக்க மாட்டாங்க. அது சொல்ல வேண்டிய தேவையோ இல்லை. ஏன்னா அவங்க தான் திரும்பி நம்ம விராஜ் கூடயும் அவங்க பொண்ணு மகி கூடயும் சேர்ந்துட்டாங்களே. ஸோ ஒரு எமோஷனலான ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா ஒரு வாட்டி பார்க்கலாம். தமிழ் டப்பிங்கோடையும் இந்த படம் அவைலபிளா இருக்குங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.